ஊ லலலா ஊ லலலா ஊ லலலலலலலலா.
என்ன அண்ணி ஊழ விட்டுக்கிட்டு இருக்கீங்க? வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
நாத்து நாத்து my dear நாத்து, இன்னைக்கு உங்க அண்ணி பம்பரமா சொல்லன்று எல்லா வேலையும் 9 மணி முன்னாடியே முடிச்சிட்டேன். போய் ஜம்முன்னு ரெண்டு காலையும் விரிச்சு ரெண்டு கையையும் விரிச்சு சுகமா தலைக்கு ரெண்டு தலகாணி காலுக்கு ரெண்டு தலகாணின்னு வச்சு அப்படியே தூங்கணும்னு வச்சுக்கோங்க. எம்மா எம்மா என்ன சுகமா இருக்கும். சரி, பாத்திரம் அலசியாச்சு, எல்லா வேலையும் முடிச்சாச்சு, நான் கிளம்பட்டா?
அண்ணி 9 மணிக்கு நீங்க தூங்க போயிட்டீங்கன்னா எங்க அம்மைக்கு யாரு காப்பி வச்சு கொடுப்பா?
ஹே நாத்து, இன்னைக்கு பிரதோஷம், உனக்கு தெரியாதா? சட்டி நிறைய பால் பாயசம் வச்சேன்ல, உங்க அம்மா மொண்டு மொண்டு குடிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய இருக்கு. டீ வேணும்னா உங்க அம்மா கேட்கும்போது ஒரு கிளாஸ் பாயசத்தை கொடு. இல்ல எனக்கு சூடாதான் வேணும்னாங்கன்னா பாயசத்தை சூடு பண்ணி கொடு. வரட்டா?
இந்த பாருங்க நீ, உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். இருந்து ஒரு 10:30 11 மணிக்கு டீ போட்டு கொடுத்துட்டு படுங்க. இல்லைன்னா நடு தூக்கத்துல நல்ல தூக்கத்துல இருக்கும்போது டொக்கு டொக்கு டொக்குன்னு எங்க அம்மா கதவை தட்டுவாங்க. அப்புறம் உங்க விருப்பம்.
யாரா அவ?
நான் தான் அவ.
யாரா அவ?
நான் தான் அவ.
யாரா அவ?
நான் தான் அவ.
அத்தை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் கனவு நினைச்சு என்னமோ ஆடிக்கிட்டு இருக்கோம்னு நினைச்சேன். நீங்க உண்மையா வந்து ஆடிக்கிட்டு இருக்கீங்க. நேரம் நிமிர்ந்து இல்லைங்க, எங்கேயா பிடிச்சுக்கிட்ட போகுது.
மருமவளே, நானும் trending பாட்டு பாடுறேன்னு யார் ராவ யார் ராவன்னு கேட்டேன்னு நான் தான் அவன் நான் தான் அவன் சொல்லிட்டேன். இப்போ ஒரு பக்கம் கையை இழுத்துக்கிட்டு ஒரு பக்கம் காலை இழுத்துக்கிட்டு எனக்கு நகல முடியல. சீக்கிரம் வா, நான் கீழே விழுந்துருவேன். வந்து என்னை பிடி.
உங்களுக்கு காலம் போன காலத்துல இதெல்லாம் தேவையான்னு கேட்க சின்ன பப்பா மாதிரி தான். வாங்க அப்படியே நைஸா மேலே படுத்துக்கோங்க, கீழே இறக்கி விட்டுருதேன்.
அடியே, எவ்வளவு நாளடி என்னை தூக்கி பந்தாடணும்னு நினைச்சே. இங்கேயும் தூக்கி கட்டில போடுதே, கட்டில இருந்து தூக்கி கீழே போடுதே. என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? என் மாமன் வரட்டும்.
ஏத்தை, நான் எங்க உங்களுக்கு கீழே தள்ளினேன்? நான் பொண்ணு போல பச்சை பிள்ளைய தூக்குற மாதிரி தூக்கி உங்களை கட்டில தான் வச்சேன். நீங்க தான் பேலன்ஸ் இல்லாம கீழே விழுந்துட்டீங்க.
நீ என்ன தள்ளி தான் விட்ட. நான் என் மாமன் வந்தோன்னே நீ என்ன தள்ளி விட்டேன்னு சொல்லுவேன்.
சப்பா முருகா. ஏத்தை இங்க பாருங்க, நான் பகலெல்லாம் இன்னைக்கு பிரதோஷத்துக்கு விரதம் இருந்திருக்கேன். நைட்டு தான் சாப்பிட்ருக்கேன். தலையெல்லாம் சுத்துது, உடம்பு வலிக்கு. நான் ரெஸ்ட் எடுக்கணும். தயவு செஞ்சு நீங்க போய் உங்க ரூம்ல ரெஸ்ட் எடுங்க.
ரெஸ்ட் எடுக்கவா? என்னை தூக்கிட்டு போய் என் ரூம்ல யார் விடுவா? என் கை கால் தூக்க முடியல. என் கையை ரெண்டு கை முறிஞ்சு போச்சு, காலு சூம்பி போச்சு, வயிறு அப்பி போச்சு. என்னை தூக்கி கொண்டு போய் என் ரூம்ல போடு.
கொஞ்சம் நடக்கிற கதையை பேசுங்க அத்தை. ஆளுதான் குட்டையா ஒல்லியா இருக்கீங்க, அப்படி காத்து மாதிரியா இருக்கீங்க. நான் கூட ஏதோ ஒரு பாட்டு கேட்டிருக்கேனே, அது என்னது?
இளையா நீ காத்தா நீ வெயிட்டே இல்லையே என்ன தூக்கியும் கணக்கவே இல்லையே அப்படின்னு ஒரு பாட்டு. டக்குன்னு ஞாபகம் வர மாட்டுக்கு. அவர் நாகார்ஜுனா பாடியிருப்பாருன்னு நினைக்கேன். உங்க யாருக்கா தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல அது என்ன பாட்டுன்னு சொல்லுங்க. இங்க பாருங்க, எத்த உங்களை தூக்குனேன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் உங்க மாமன் வந்தோன்னே நான் போட்டேம்பிங்க. எனக்கு தேவையா? சரி, இங்க ஏன் ரூமுக்கு எதுக்கு வந்தீங்க?
அடி பாவி, தயவு செஞ்சு பாட்டுன்னு உன் வாயை திறக்காதே. கீழே விழுந்ததை விட நீ பாடுறதை கேட்கும் போது தாண்டி அதிகமா வலிக்குது.
ஒருத்திக்கு நிக்கவே முடியலையா, அவனுக்கு 7 பொண்டாட்டி கேட்டுதான். அந்த மாதிரி உட்கார கூட முடியல. பாருங்க, கோணக்கலத்தை சாச்சுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. இந்த நிலைமையிலையும் உங்க குசும்பு உங்களை விட்டு போகல. சரி, எதுக்கு வந்தீங்க? மணி 12 மணிக்கு மேல ஆகுது.
ஒன்னும் இல்லை மருமவளே, ஒத்தே ஒத்த கிளாஸ், ஒரே ஒரு கிளாஸ் காப்பி தண்ணி வேணும். அதான் நீ போட்டு தருவியான்னு கேட்க வந்தேன்.
ஐயய்ய, காப்பிக்கா 12 மணிக்கு மேல வந்தீங்க? எத்த நீங்க போட்டுக்கிட வேண்டியதானே? சரி இருக்கட்டும், 12 மணி மேல எதுக்கு காப்பி? பாருங்க, இப்ப வேற கீழே விழுந்துட்டீங்க. காஃபி எல்லாம் குடிச்சா சரியா வராது. நான் கொண்டு போய் உங்க ரூம்ல விடுறேன், நீங்க தூங்குங்க.
மருமவளே, என் உடம்புக்கு ஒன்றும் இல்லை, சும்மா ஆக்ஷன் காட்டினேன், ஆக்ஷனு. நீ என்ன செய்தே பார்ப்போம், என்னை தூக்குதியா என்னை பாக்கியான்னு பார்ப்போம்னு பண்ணேன். போ போ போய் ஒத்த கிளாஸ் காப்பி கொண்டு வா. என்ன நீ எப்ப பார்த்தாலும் ஏதாவது பாடிக்கிட்டே இருப்பீங்க, இன்னைக்கு உம்முன்னு இந்த மாதிரி இருக்கு, என்னாச்சு?
உங்க அண்ணனுக்கு வாக்கப்பட்டு வந்து என் நிம்மதியே போச்சு. ராத்திரி 12 மணிக்கு உங்க அம்மா வந்து கதவு தட்டுறாங்க. என்னன்னு கேட்டா யாரா அது நான்தா அது யாரா அது நான்தா அதுன்னு பாட்டு பாடுறாங்க. இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தனா வேலைக்காரியா வந்தனானே எனக்கு தெரியல.
அண்ணி, எல்லாரும் நைட்டு டீ குடிச்சிட்டு தான் தூங்குவோம், இதுதான் எங்க குடும்ப பழக்கம்.
ஆமா, பெரிய பொண்ணான பழக்கம். இது கல்வெட்டுல தான் பொறிச்சு வைக்கணும். ராத்திரி 12 மணிக்கு டீ குடிச்சிட்டு எவனா தூங்குவானா? எந்த மனுஷனா தூங்குவானா? நாய் பேய் நரி இதுதான் சுத்திக்கிட்டு வரும். உங்க வீட்டுல எல்லாரும் அதுதான் போல. காஃபி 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 காஃபின்னு சொல்லி காஃபியை பார்த்தாலே வாந்தி வருது.
அண்ணி, நீங்க என்னதான் சொன்னாலும் அழுது புரண்டா கூட ராத்திரி 12 மணிக்கு காஃபி போட்டு தான் ஆகணும். அனு, அனு,
போ போ, காஃபி காஃபின்னு பேசிட்டு இருந்தோம்ல, உங்க அம்மா காத்துல காஃபின்னு விழுந்திருக்கும். உடனே எனக்கு ஒரு கப்பு காஃபி கொண்டு வாமா அப்படின்னு கேட்க தான் கூப்பிடுறாங்க. போய் என்ன கேட்டுட்டு வா, நான் காஃபியை போட்டு வைக்கிறேன்.
மா, கூப்பிட்டியாமா? ஏண்டி, நான் உங்க அண்ணியை தானே கூப்பிட்டேன், நீ வந்து நிக்கிற? மா, அண்ணி வேலையா இருக்காங்கம்மா, என்னன்னு சொல்லு, எதுக்கு கூப்பிட்ட? ஒன்னும் இல்லாட்டி சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தேனா, அதான் ஒரு கப் காஃபி குடிக்கலாமே நினைச்சேன். அவகிட்ட சொல்லி ஒரு கிளாஸ் காஃபியை கொண்டு வர சொல்லு.
அண்ணி நீங்க சரியா சொன்னீங்க. அம்மா காஃபி கேட்டு தான் கூப்பிட்டுருக்காங்க. சரி சரி, எதுக்கு கோவமா என்ன பார்த்து முடிச்சிட்டு இருக்கீங்க? நான் என்ன பண்ணுவேன்? உங்க மாமியார் காஃபி கேட்டாச்சு, பானையை வச்சு பாலை ஊத்தி காஃபி ஆத்துங்க. இந்த உலகமே நினைச்சாலும் இவங்களை திருத்த முடியாது.
உலகமே நினைச்சாலும் திருத்த முடியாதா? இந்த அணு யாருன்னு காட்டுறேன் பாரு.
என்னம்மா என் மவனையும் மருமவனையும் காப்பி குடிக்க கூப்பிடலையா? காப்பி ஆறி போயிரும். ஆறி ஆழ்ந்ததுக்கு அப்புறம் வந்து வெண்ணியை குடிச்ச மாதிரி, வெண்ணியா பச்சை தண்ணியை குடிச்ச மாதிரி குடிக்க போறாங்க.
ஆமா ஆமா, காப்பி ஆறி போய் குடிக்கிறதுக்கு பதிலா கழனி தண்ணியை குடிக்கலாம், அது இதோட நல்லா இருக்கும்.
ஏங்க கழனி தண்ணி காப்பியோட நல்லா இருக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க எப்ப குடிச்சீங்க?
கல்யாணம் நடந்த புதுசுல காப்பி குடிங்க காப்பி குடிங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தியா, நான் பாத்ரூம் விட்டு வெளியே வரவே இல்லை. சரி வந்துட்டு காப்பி சூடு பண்ணி தான்னு கேட்டா நீ கோவப்படுவேன்னு சொல்லிட்டு அதுல இருந்து காப்பி எடுத்து குடிச்சிட்டேன். குடிக்கும் போதே நினைச்சேன் வித்தியாசமா இருக்கே டேஸ்ட்னு. அதுக்கப்புறம் பார்த்தா என்னங்க ஃப்ரிட்ஜ் மேல காப்பி வச்சிருக்கேன், காப்பி குடிக்கலையா அப்படின்னு கேட்டீங்களா? அப்பதான் இல்ல இந்த கிளாஸ்ல இருந்தது அப்படின்னு நான் சொன்னேன். அந்த சொன்னேன், மனுஷா மனுஷா கண்ணு தெரியுதா தெரியலையா, எல்லா கிளாஸையும் அலசி அந்த கிளாஸ்ல ஊத்தி வச்சிருந்தேன், அதை போய் காப்பி குடிச்சிருக்கிய அப்படின்னு கேட்டேன். நீ கேட்ட, அதுக்கு நான் இல்ல இல்ல நல்லா தான் இருந்ததுன்னு போயிட்டேன். அந்த யாவும் வந்துட்டு அதான் ஆதி பண்ண காப்பிக்கு பதிலாக கழனி தண்ணியா நல்லா இருக்கும்னு சொன்னேன்.
அட கொடுமையே, என் மாமனாரு எவ்வளவு கொடுமையை அனுபவிச்சிருக்காரு என் மாமியா கிட்ட.
அண்ணி சத்தமா பேசாதீங்க, எங்க அம்மா காதுல விழ போகுது. எல்லாரும் காஃபி குடிச்சிட்டு அவங்க அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க. நடுராத்திரி ஒரு 11:30 இருக்கும். பாட்டியம்மாவுக்கு பழையபடி காஃபி குடிக்கணும் போல ஆயிடுச்சு. மருமவளே மருமவளே, ஏமா அனு அனு.
இந்த கிழவிக்கு இப்ப என்ன வேணும்? இப்ப தானே சாப்பாடு கொடுத்து காப்பியை கொடுத்துட்டு வந்து படுத்தேன், மறுபடியும் இந்த கிழவிக்கு என்ன வேணுமா? அது கதவை தட்டிக்கிட்டு இருக்கா. சரி கொஞ்ச நேரம் கண்ண மூடி அப்படியே கிடப்போம், நமக்கு என்னன்னு கேட்கலன்னு கிழவி திரும்பி போயிருவா.
மருமவளே, டும் டும் டும், அனு டும் டும் டும், அனு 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 அனு, மருமவளே மருமவளே மருமவளே, அனு அனு அனு, மருமவளே மருமவளே மருமவளே, அனு அனு அனு.
இந்த கிழவிக்கு என்ன பைத்தியமா?
அனு
என்ன?
ஒன்னும் இல்லம்மா, உங்க மாமாக்கு காப்பி குடிக்கணும் போல இருக்கா, ஒரு கப்பு காப்பி போட்டு வரியா?
எத்த அடுப்படியில வேலையெல்லாம் முடிச்சு நான் வந்து படுத்து ஒரு மணி நேரம் கூட இருக்காது. படுக்கிறதுக்கு முந்தி தான் உங்க ரெண்டு பேருக்கும் காப்பி போட்டு கொடுத்துட்டு படுத்தேன். அதுக்குள்ள என்ன காஃபி? சரி இந்த வீட்டுல ஒரு பொம்பளை நான் மட்டும் தான் இருக்கேனா? உங்க மகா வந்திருக்காள் புருஷன் வீட்டுல இருந்து, அவளை எழுப்பி காப்பி போட சொல்ல வேண்டியதானே? எதுக்கு எல்லா கஷ்டத்தையும் எனக்கு மட்டும் கொடுக்கீங்க?
ஏமா உங்ககிட்ட என்ன கேட்டேன்? நான் வரதட்சணை கேட்டேனா, நகை கேட்டேனா, இல்ல வீடு கேட்டேனா, பணம் கேட்டேனா, பத்திரம் கேட்டேனா? ஒரு கப் காப்பி தானே கேட்டேன். மாமனார் மாமியாவை பாத்துக்கிறது மருமகளோட கடமைம்மா. என்ன பேச்சு பேசுதே நீ ஒரு கப் காஃபிக்கு?
ஏத்த உங்களை நான் எப்பமாவது பார்க்க மாட்டேன்னு சொன்னா உங்க பேச்சை என்னைக்காவது தட்டுனாத்த? நடு ராத்திரி நல்லா தூங்குற மனுஷியை எழுத்தி காஃபி குடுன்னு கேக்கிய. சரி உங்க மவா இருக்கால, அவட்ட கேட்க வேண்டியதானே? உங்க பேச்சை என்னைக்காவது எதிர்த்து பேசியிருக்கனாத்த? ஏன் இப்படி தூக்கத்திலே வந்து டார்ச்சர் பண்றீங்க? உங்களுக்கு இந்த சேவகம் பண்ற அந்த புண்ணியத்தையும் உங்க மவளுக்கும் கொடுக்க வேண்டியதானே? எனக்கு மட்டும் எதுக்கு? அவளுக்கும் கொஞ்சம் புண்ணியம் சேரட்டும். எவ்வளவு நாளைக்கு தான் பாவத்தை சேர்த்துக்கிட்டு இருப்பா?
சரி அத்தை, வருஷமெல்லாம் நான் தான் பார்க்கேன். உங்க மவ வீட்லேருந்து வந்திருக்காள்ல, அவட்ட சொல்லலாம்ல, மைனி காலையிலேருந்து சாயங்காலம் வரை வேலை பார்க்கா, நைட்டு நீ வேலை பாருன்னு சொல்லலாம்ல. நான் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன், நான் இன்னையிலேருந்து காஃபி போட மாட்டேன். உங்க மகளை ராத்திரி காப்பிக்கு எழுப்புங்க, என்ன வந்து எழுப்பாதீங்க, புரியுதா?
சரி சரி, இந்த பஞ்சாயத்தெல்லாம் நாளைக்கு வச்சுக்கிடுவோம். நாளைக்கு அவட்ட சொல்லிக்கிடுறேன். இன்னைக்கு இப்போ வந்து உங்க ரூமை ஒரு 10 நிமிஷமா போட்டு தட்டிக்கிட்டு கிடக்கேன். நீ எந்திரிச்சிட்டீங்களா? இப்போ காப்பி போடுவியா மாட்டியா?
ஏத்த, ஒண்ணுக்கு ரெண்டு காப்பி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டேன். மீதி காப்பியை ஃப்ளாஸ்கில் ஊற்றி அடுப்படியில் வச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா போய் ஊற்றி சூடாக குடிச்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் தூங்குங்க, தூங்காம போங்க, என்ன போங்க. தூங்குற என்னைய வந்து எழுப்பாதீங்க சொல்லிட்டேன். நான் மொட்டை மாடியில் போய் தூங்க போறேன். அங்கேயே வந்து மருமவளே மருமவளேன்னு வந்து கூப்பிடாதீங்க.
ஒரு கப்பு காப்பிக்கு என்ன பேச்சு பேசுதா? இந்த உலகத்தையே இவ தான் தாங்குற மாதிரி பேசுதா. எப்பா, என் எதிரிக்கு கூட இப்படி ஒரு மருமக வரக்கூடாதுப்பா. தேடி தேடி என் மாமன் பிடிச்சாம் பாரு ஒரு புளியங்கொம்புன்னு நட்டா நட்டான்னு இருக்கா. வேற ஒன்னதுக்கும் பிரயோஜனம் இல்லை. பொங்கல் தீபாவளினா இவளை வச்சு வீட்டில் ஒட்டடை அடிச்சுக்கலாம். வேற ஒரு கதி இல்லை, ஒரு இது இல்லை, இவளால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அண்ணி,
என்ன?
நேற்று ராத்திரி ஏதாவது நடந்ததா என்ன?
நடக்காம பின்ன, உங்க அம்மா மருமகளே மருமகளே அனு அனு மருமகளே மருமகளே அனு அனுன்னு கூப்பிட்டது கேட்டுக்கிட்டு தானே இருந்த. கேட்டுக்கிட்டு காது கேட்காத மாதிரி உன் கதவு திறந்தே வரல, அப்படித்தானே?
அண்ணி, என்னை பார்த்து என்ன சொல்லிட்டீங்க? நேத்துலாம் எனக்கு ஒரே தலைவலி. ஏதோ யாரோ பேசின மாதிரி கேட்டுச்சு. அதான் ஏதாவது பிரச்சனையா, யாராவது நடந்தாங்களா, என்ன நடந்தது எது நடந்ததுன்னு கேட்டேன். என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டீங்களே அண்ணி. அது மட்டும் இல்ல அண்ணி, திடீர்னு அம்மா நீ காலையில கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு இன்னையில இருந்து நீ நைட் காப்பி நீ தான் போடணும்னு சொல்லிட்டாங்க. இவ்வளவு நாள் நீங்க தானே பாசமா போட்டு கொடுத்தீங்க. நான் போட்டு அம்மைக்கு பிடிக்குமா பிடிக்காதோ, அதான் இவ்வளவு நாள் சொல்லாம அம்மா எதுக்கு திடீர்னு என்னை காப்பி போட சொல்லுதா, அதான் கேட்டேன்.
இந்த பாருநாத்து, நான் யாரை பத்தியும் முன்னாடி பின்னாடிலாம் பேச மாட்டேன், நேருக்கு நேர் பேசிடுவேன். சரி, பகலெல்லாம் நான் வேலை பார்க்கறேன், நீயும் வந்து 6 மாசம் ஆச்சு. ராத்திரி உங்க அம்மா அப்பா தானே ஒரு கிளாஸ் காஃபி போட்டு கொடுக்கறதுல குறைஞ்சு போயிருவியா?
நான் இப்பவே எங்க அம்மா கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டேன். ஏம்மா ஏம்மா. என்னடி? ஏம்மா, சாயங்காலம் அண்ணி வேலை பார்க்குற வரைக்கும் நைட் 9 மணி வரைக்கும் உனக்கு எவ்வளவு காஃபி வேணும் வாங்கி வாங்கி குடிச்சுக்கோ. ஒரு அண்டா நிறைய கூட காஃபி குடிச்சுக்கோ, எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நடு ராத்திரி என் ரூம் கதவை வந்து தட்டாத சொல்லிவிட்டேன். என்னை எழுப்புன எனக்கு கோவம் வந்துரும்.
கேட்டிங்களா அத்தை, என்ன பேச்செல்லாம் பேசுனீங்க? ஒரு காஃபிக்கு என்ன பேசுற, அதுக்கு பேசுற, இதுக்கு பேசுற. என் மகளா இருந்தா இப்படி பேசுவாளா? என் மகா வந்து என்னை தங்கத்தட்டுல வச்சு தாங்குவா. நீங்க உங்க மகா உங்களுக்கு தகரத்தட்டுல கூட சோறு போடுவாளான்னு தெரியல. நானாவது இத்தனை வருஷம் பார்த்தேன். இப்போ உங்க மகா வந்ததுனால தான் சரி அவ ஜாலியா இருக்காளே, நம்ம எவ்வளவு நாளைக்கு தான் பார்க்க, ஒரு பிரேக் மாதிரி இருக்கட்டுமே தான் கேட்டேன். அதுக்கு கூட உங்க மாவா என்னமெல்லாம் பேசுதான்னு கேளுங்க. நல்லா காதை திறந்து வச்சு கேளுங்க. மண்டை முடி வேற காத்தெல்லாம் மறைச்சிருக்கு, முடி எடுத்து விட்டு கேளுங்க. நான் பேசி முடிச்சாச்சு. பகலெல்லாம் நான் வேலை பார்ப்பேன். ராத்திரி 9 மணிக்கு மேல நான் ஒரு வேலை பார்க்க மாட்டேன். இந்த மகாராணியை பார்க்க சொல்லுங்க. மகாராணி பார்க்க மாட்டான்னா நீங்க என்ன செய்யணும் ஏது செய்யணும் நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. நீங்களாச்சும் உங்க மவளாச்சு, என்னைய விடுங்க.
ஏடி, வேலையை முடிச்சுட்டு ஒரு 2 கிளாஸ் காஃபி கொண்டு வந்துரு எனக்கு அப்பாவுக்கும். அப்பாவுக்கு காஃபி குடிக்கலன்னா தூக்கமே வராது. நான் இந்த வீட்டை விட்டு போறதுக்குள்ள நீ காஃபி குடிக்கிறத நிறுத்த வைக்கல பாரு, நான் உன் மவ இல்ல. ஏம்மா இந்தம்மா காஃபி கேட்டல, அதை சூடா கொண்டு வந்தேன், குடி. ஏடி, உனக்கு கண்ணு தெரியாதா? காஃபி கேட்டா பாலை கொண்டு வந்திருக்க. ஏம்மா வீட்ல காஃபி பொடி இல்லம்மா, அதான் நான் சூடா பால் ஆத்தி கொண்டு வந்தேன். பால் தான் உடம்புக்கு நல்லதுமா, குடிமா. ஏண்டி காஃபி பொடி இல்லைன்னு இப்ப சொல்லுத? சரி போ, பக்கத்து வீட்டுல பரிமளாட்ட போயிட்டு ஒரு கிளாஸ் காஃபி பொடி வாங்கிட்டு வா. அன்னைக்கு அவ நம்ம வீட்டுல சீனி வாங்கிட்டு போனல, இன்னைக்கு நீ போய் காஃபி வாங்கிட்டு வா. ஏம்மா இங்க பாரு, அடுத்த வீட்டுல போய் காஃபி பொடி கொடு, சீனியை கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு என்னால கேட்க முடியாது. நீ குடிக்கணும் குடி, இல்ல நீ இருக்கட்டும். எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நீ ஏன் குடி. சரி நானே குடிச்சுக்கிறேன்.
கிழவி காஃபி குடிக்காம எனக்கு தூக்கம் வராதுன்னு சொல்லுவா. இன்னைக்கு காஃபியும் குடிக்கல, பாலும் குடிக்கல. நம்ம கிட்டதான் எல்லா ஆட்டமும், மவ கிட்ட அடங்கிருதா.
டேய் முத்து, வேலைக்கு போயிட்டு வரும்போது அம்மைக்கு கொஞ்சம் காஃபி பொடி வாங்கிட்டு வந்துருதியா? நேத்தே பொடி காலி ஆயிட்டு உனக்கு உன் தங்கச்சி சொல்ல மறந்துட்டா. கடைசியில் காஃபி பொடி போடாம பாலை தான் கொண்டு வந்தா. அம்மா எந்த காலத்தில் பாலெல்லாம் குடிச்சேன், எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டேன். அப்புறம் மொட மொடன்னு குடிச்சிட்டு வச்சுட்டு போயிட்டா. நேற்று நைட்டும் குடிக்கல, இன்னைக்கு காலையிலையும் குடிக்கல. அம்மைக்கு தலை சுத்துற மாதிரி இருக்கு. வரும்போது காஃபி பொடி யாவுமா வாங்கிட்டு வந்துரு. என்ன
ஏமா முந்தானத்து தானமா 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன்.
ஏட்டி, உங்க அண்ணன் முந்தானத்து தான் 1 கிலோ காஃபி பொடி வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லுதான், நீ என்கிட்ட காஃபி பொடி இல்லைன்னு சொல்லிட்ட. ஏம்மா அண்ணன் காஃபி பொடி வாங்கிட்டு வந்தது எனக்கு எப்படி தெரியும்? அண்ணன் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம், அண்ணன் எடுத்து ஸ்டோர் ரூம்ல வச்சிருப்பாங்க. கிச்சன் பாட்டில் இல்ல, நான் காஃபி பொடி இல்ல போலன்னு சொல்லிட்டு உனக்கு பால் ஆத்திட்டு வந்துட்டேன். நல்ல வேலை நீ அண்ணன் கிட்ட கேட்டிருக்க. காஃபி பொடி இருக்குன்னா இப்பவே உனக்கு காஃபி போட்டு வரேம்மா.
பாத்தியா அத்தைய, நீ ரொம்ப புத்திசாலி நினைக்காத. நீ என்ன ட்ரை பண்ணாலும் அவங்களையும் காஃபியையும் பிரிக்கவே முடியாது. நேத்து காஃபிக்கு காஃபி பொடி இல்லைன்னு சொல்லிட்ட, இன்னைக்கு ராத்திரிக்கு என்ன பண்ணுவ?
அண்ணி இன்னைக்கு சீனி இல்லைன்னு சொல்லுவேன், இல்லனா பால் இல்லைன்னு சொல்லுவேன். காரணத்துக்கா பஞ்சம்? அதான் பொறுப்பை என் பக்கம் தள்ளி விட்டீங்களே, எதை எப்படி சமாளிக்கிறதுன்னு நான் பாத்துக்கிறேன், விடுங்க. ஏட்டி ஒரு கிளாஸ் காப்பி கொண்டு வானு. அப்படியே கொண்டு வந்துட்டு மீதி காப்பி அந்த அது பேர் என்ன, தெர்மாக்கோலா ஃபிளாஸ்கா எதை சொல்லுவாங்களே அதில் ஊற்றி வச்சுட்டு அம்மா பேர ஊற்றிக்கிடுறேன். ஏமா இப்போ தான் காஃபி குடிச்ச, அது போக உனக்கு ஃபிளாஸ்க்ல வேற வேணுமா? ஏமா காஃபி மேல அப்படி என்னதான் உனக்கு பைத்தியம்? ஆமாட்டி, இன்னைக்கு தான் அமெரிக்கால இருந்து லண்டன்ல இருந்து வந்து இறங்கியிருக்கேன். இந்த வீட்ல என்ன நடக்குன்னு உனக்கு ஒன்றும் தெரியாது. ஆளை பாரு, போ போய் ஒரு கப் காஃபி கொண்டு வா. நெய்யி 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 நெய்யின்னு. ஏமா காஃபி போட பால் இல்ல இல்லம்மா, காஃபி போட முடியாதுமா. பால் இருக்கோ இல்லையோ எனக்கு காஃபி வேணும், அவ்வளவுதான். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? சரியான சோம்பேறி கழுத. ஒரு வேலையை பார்க்க கூடாதுன்னா அதுக்கு 1000 கதை கட்டுவா, 10,000 நாடகம் போடுவா. உட்காந்து ஒரு காப்பிக்கு பால் இல்ல, சீனி இல்ல, அன்னைக்கு தூள் இல்ல, என்னடி நாடகம் போட்டுக்கிட்டாலே இவ? என் கண்ணு முன்னாடி நிக்காத. பெத்த தாய்க்கு ஒரு கிளாஸ் காஃபி கொடுக்கல, நீ எல்லாம் மகளா? என் கண்ணு முன்னாடி நின்னு கண்ணால எரிச்சிரும் பாத்துக்கோ. பா வெளியே பா. அண்ணி பாத்தீங்களா, எங்க அம்மாக்கு 2-3 நாளா நான் காஃபியே கொடுக்கல. இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா எங்க அம்மாவை காஃபியை மறக்க வைக்கணும்.
சரி, மொத நாள் காஃபி தூள் இல்லைன்னு சொல்லிட்ட, நேத்து நைட்டுக்கு என்ன சொன்ன?
அண்ணி நேத்து நைட்டு பாலே இல்லைன்னு சொல்லிட்டேன்.
என்ன டீ நினைச்ச? உன் டிராமாலாம் எனக்கு தெரியாது நினைச்சியா? எண்ணி பார்த்தா 25 வயசு இருக்குமா? நீ இந்த வீட்டுக்கு வந்து 6 மாசம் இருக்குமா? உனக்கு ஆத்தானா நான் வந்து 50 வருஷம் ஆகுது. பூனை எதுக்கு முழுக்கி நாய் எதுக்கு குறைக்கின்னு எனக்கு தெரியாது. மொச பிடிக்கிற நாய் மூஞ்ச பார்த்தா தெரியாது.
இவங்க எதுக்கு இப்ப சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க? என்ன என்ன ஐயோ ஐயோ குளறுத, விடு விடு, நம்ம வாயை திறக்காம இருப்போம், பின்ன நம்ம பக்கம் திரும்பிடுவாங்க.
இந்த வீட்டுக்கு எப்ப காப்பி பொடி வரும், எப்ப சீனி வரும், எப்ப பால் வரும், எத்தனை லிட்டர் பால் வரும்னு எனக்கு எல்லாம் தெரியும். சரியா? சும்மா எல்லாரும் டீ குடிக்க வாங்க டீ குடிக்க வாங்கன்னு கூப்பிடல. உங்க அண்ணக்காரன் ராத்திரி 10 மணிக்கு வருவான். அதுக்கப்புறம் உங்க அப்பா ராத்திரி 9 மணிக்கு வருவாங்க. பொம்பளையாளு அவங்க அவங்க இஷ்டத்துக்கு ஒவ்வொரு போனை தூக்கிட்டு ஒரு வீட்டில் ஒரு ரூம்ல உட்காந்துக்கிட வேண்டியது. குடும்பத்துல எல்லாரும் ஒண்ணா உட்காந்து எப்ப பேசுவீங்க? இஷ்டத்துக்கு வந்து சாப்பிட வேண்டியது, அவங்க பாட்டுக்கு போக வேண்டியது. ராத்திரி டீ குடிக்கும் போது எல்லாரும் ஒண்ணா இருக்கணும்னு சொன்னா எல்லாம் ஒண்ணா இருப்போம், ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கலாம், பாடுபருவம் பேசிக்கலாம், சிரிச்சுக்கலாம், பழகிக்கலான்ட்டு தான் ராத்திரி ராத்திரி டீ குடிக்கணும்னு சொன்னோம். அது மட்டும் இல்லாம நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது வீட்டில் அவ்வளோ கஷ்டம். உனக்கும் உங்க அண்ணனுக்கும் சாப்பாடை கொடுத்துட்டு நானும் உங்க அப்பாவும் இந்த காப்பியை தான் குடிச்சு குடிச்சு கிடப்போம். இப்ப மாதிரி காசு வந்துட்டு பால் காப்பி குடிக்கும், அப்பெல்லாம் கடுங்காப்பி தான் குடிப்போம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஞாபகம் வருது. 50 வருஷம் ஆயிட்டு இன்னொரு 20 வருஷமோ 30 வருஷமோ அவங்கவுங்க பட்ட கஷ்டத்தை பிள்ளைங்கிட்ட சொன்னா பிள்ளைங்க கஷ்டப்படுவாங்களே, நம்ம சொல்றது இல்ல. சரியா? ஏம்மா என்ன மன்னிச்சிடுமா, நான் நீ எதுக்கு சொல்றேன்னு புரிஞ்சுக்காம இருந்துட்டேம்மா, சாரிம்மா.
அத்தை சாரி அத்தை, நானும் உங்களை தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டேன்.
விடுமா, நான் பெத்தவளே அப்படிதான் இருக்கா. அப்ப என் வீட்டுக்கு வந்தவளை குறை சொல்லி என்ன செய்யறது? என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது பார்த்து பேசணும்ல, அதுதான் அந்த காப்பி குடிக்கிற நேரம். அதுக்கு தான் நான் அதை ஸ்ட்ரிக்டா வச்சிருக்கேன்.
அத்தை, அதுக்கு பதிலாக ராத்திரி சாப்பாட்டை நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தான் சாப்பிடணும்னு நீங்கள் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் எல்லாரும் கேட்போம். காஃபி குடிக்கிறது உடம்புக்கு கெடுதல் தானே அத்தை.
சரிம்மா, இன்னையிலேருந்து காஃபிலாம் நைட்டு போட வேண்டாம். எல்லாரும் நைட்டு சாப்பாடு ஒன்றா தான் சாப்பிடணும், அவ்வளவுதான். சரிம்மா, தீர்மானம் எடுத்தாச்சு. அத்தைக்கு டயர்டா இருக்கு, ஒரு கப்பு காஃபி கொண்டு வரியா? மக்களே, நிறைய பேர் எங்க கதையை கேக்குறீங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கதை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.